குறள் எண் 47, அதிகாரம் இல்வாழ்க்கை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. பொருள்: அறத்தின் இயல்பொடு இல்வாழ்க்கை வாழ்கின்றவன் முயல்வார் எல்லாருள்ளும் மேம்பட்டவன் ஆவான். இப்போ குறளோட ஒவ்வொரு வரியா எடுத்து அதற்கான பொருளை பார்க்கலாம். முதல் வரி எடுத்துக்கலாம். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான். இதுல பாருங்க, இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான். இதுக்கு பொருள் எளிதா புரியுற மாதிரி தான் இருக்குது. ஒருவன் இல்லறத்தோடு கூடி வாழ்கிறான், அவன் தான் இல்லறத்தான் இல்லையா? அவனைத்தான் சொல்றாங்க இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான். அப்படி இல்லறத்தோடு கூடி வாழ்பவன் என்பவன், அதுக்கு முன்னாடி இயல்பினான் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது இல்லையா? அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா இயற்கையோடு, இயல்போடு அப்படிங்கிற பொருள். அது என்ன இயற்கை, என்ன இயல்பு? இல்லறம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறம் உண்டு. இப்படித்தான் வாழணும், ஒருத்தன் இல்வாழ்க்கை வாழுறானா இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு வரைமுறை உண்டு இல்லையா? அந்த வரைமுறையோடு அறத்தோடு, அதைத்தான் இங்கே இயல்பினான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்வாழ்க்கையோட இயல்பு என்ன, இல்லறத்தோட அறம் என்ன அப்படிங்கிறத வள்ளுவர் இந்த அதிகாரத்தோட முந்தைய குறள்களில் சொல்லியிருக்காரு. ஒரு இல்வாழ்வான் எப்படி பொருளீட்டணும், எப்படி அதை பகிர்ந்து அளிக்கணும், குடும்பத்தில் இருக்கிற மனைவி, மக்கள், இல்லை சுற்றத்தார் எல்லார்கிட்டையும் எப்படி அவன் நடந்துக்கணும், யார் யாருக்கு என்னென்ன கடமைகளை ஆற்றணும் அப்படின்னு ஒரு அறத்தை வள்ளுவர் இதுக்கு முந்தைய குறள்களில் சொல்லியிருக்காரு. அந்த அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கையை ஒருவன் நடத்துகிறான் அப்படின்னா அப்படிப்பட்டவன். இரண்டாவது வரியை பாருங்க, முயல்வாருள் எல்லாம் தலை. முயல்வார் அப்படின்னா என்னன்னு தெரியும், முயற்சி செய்பவர். எல்லாம் தலை அப்படின்னா தலைனா இந்த தலையில் முதன்மை, மேன்மை அப்படிங்கிற பொருள் உண்டு. இங்க அதுதான் பொருள். முயற்சி செய்பவர்கள் அனைவரிலும் முதன்மையானவன் எவன்? முதல் வரியில சொல்லியிருக்கிற இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான். இப்போ குறளோட பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒருத்தன் இல்லறத்தின் இயல்பொடு இல்வாழ்க்கையை வாழ்கிறான் அப்படின்னா அவன் முயற்சி செய்வார் அனைவரிலும் மேம்பட்டவன் ஆவான். இங்க இயல்பினான் அப்படிங்கிற சொல் மிகவும் முக்கியமானது. ஏன் அப்படின்னா இல்வாழ்க்கை வாழுற எல்லாரையும் சொல்லலை முதன்மையானவன் மேம்பட்டவன் அப்படின்னு. இயல்போடு வாழணும். இல்லறத்துக்குன்னு ஒரு அறம் உண்டு இல்லையா, அந்த அற வழியில் இல்வாழ்க்கையை நடத்தணும். அப்படி நடத்துபவன் முயற்சி செய்வார் அனைவரிலும் மேன்மையானவன். சரி, இப்போ முயல்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது யாரு அப்படின்னு பார்த்துடலாம். முயல்வார் அப்படின்னா என்ன? முயற்சி செய்பவர்.
முயற்சினா இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் ஏதாவது அடையணும் அப்படின்னு ஒரு முயற்சியை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இல்லறத்தானே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவன் பணம் சேர்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்வான், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு முயற்சி செய்யலாம், எதுக்கு வேணா முயற்சி செய்யலாம். இப்படி உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒன்றை அடையணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த குறள்ல முயல்வார் அப்படின்னு யாரை சொல்றாங்கன்னா, துறவியா ஆகணும், நம்முடைய ஆசையை துறக்கணும், புலன்களை அடக்கணும், வீடு பேற்றை அடையணும் அப்படின்னு முயல்பவர் அவங்களத்தான் இங்க முயல்வார் அப்படின்னு சொல்றாங்க. துறவி அப்படிங்கிற அந்த நிலையை நம்ம ஒரே நாள்ல அடைய முடியாது. அது எளிதா அடையக்கூடிய ஒரு நிலை இல்லை. எல்லா விதமான ஆசைகளையும் துறந்து தன்னுடைய புலன்களை மொத்தமாக அடக்கியவர் அவரைத்தான் துறவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நிலையை அடையணும் அப்படின்னு முதல் படியிலிருந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களத்தான் முயல்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எந்த படிநிலையில வேணா இருக்கலாம். இப்பதான் துறவரத்தை மேற்கொண்டவங்களா கூட இருக்கலாம், இல்லை துறவரம் மேற்கொண்டு முழு துறவியாக ஆகக்கூடிய நிலையை அடைந்தவங்களா கூட இருக்கலாம். அப்படியே அவங்க எந்த நிலையில இருந்தாலும் அவங்கள விட இல்லறத்தான் மேம்பட்டவன் அப்படின்னு சொல்றாங்க. எதனால வள்ளுவர் இப்படி சொல்லியிருப்பாரு? ஒருத்தங்க துறவி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க எவ்வளவு கடினமான பாதைகளை கடந்து போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அப்படி நம்ம ஆசைகளை அடக்கி இன்பங்களை எல்லாம் நம்ம அனுபவிக்காம துறவி ஆகணும், கடவுளை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளவு மேம்பட்டவங்க. அவங்கள விட எல்லா இன்பங்களையும் அனுபவித்து சாதாரண இயல்பான வாழ்க்கை வாழ்றவர் எப்படி மேம்பட்டவர் ஆவார்? எப்படி அப்படின்னா, வள்ளுவர் சொல்லியிருக்கிற இல்லறத்திற்கான அறத்தின் வழியில் ஒருத்தன் இல்வாழ்க்கையை நடத்திட்டு வரான் அப்படின்னா அவன் மட்டும் இன்பங்களை அனுபவிக்க மாட்டான், அவனால மற்றவங்களும் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி வாழும்போது தன்னை சுற்றி இருக்கிறவங்கள சம்பாதிக்க முடியாத நிலையில இருக்கிறவங்களுக்கும் இந்த இல்லறத்தான் தான் உதவிகரமா இருப்பான். அப்படிப்பட்டவங்கள துறவுக்கு முயல்வோர் இருக்காங்கல்ல, அவங்களும் ஒருத்தவங்க. இப்போ ஒருத்தர் துறவி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அவரு சம்பாதிப்பாரா? முதல்ல அவரு பணம் சம்பாதிக்கிறது தான் நிறுத்தணும், அதைத்தான் துறக்கணும். உணவையும் அவரு மொத்தமா நிறுத்திட முடியாது, அப்படி ஒருத்தர் வாழ முடியாது. அப்போ அவரு உணவுக்கு யாரை சார்ந்து இருப்பாரு? இல்லறத்தானைத்தான் சார்ந்து இருப்பாரு. அப்படி துறவுக்கு முயல்வோருக்கும் யார் உதவிகரமா இருக்கிறாங்க? இல்லறத்தான் தான். அப்போ துறவரம் அப்படிங்கிறது மேன்மையானது அப்படின்னா அந்த துறவரத்தை அடைய ஒருத்தருக்கு உதவிகரமாக இருக்கும் இல்லறத்தான் அதைவிட மேம்பட்டவன் இல்லையா? அதைத்தான் இந்த குறள்ல வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு இல்லறத்தான இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் பெருமை அடைவோம், இல்லறத்தை அறத்தோடு நடத்துவோம். இந்த குறளோட பொருள் உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த குறளையும் அதன் அழகிய பொருளையும் பார்க்கும்போது சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.